அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக ஆன்மீகம்தான். ஆன்மீகம் என்றாலே அறிவுதான். ஆன்மீகம் என்ற சொல் எதனை குறிக்கிறது? இந்த உடலுக்குள் உயிர் இருக்கிறது, மனம் இருக்கிறது, ஆன்மா இருக்கிறது. அந்த ஆன்மாவை பற்றிய ஒரு தேடல், ஒரு அறிவுதான் ஆன்மீகம் என்ற சொல்லாடலாக இருக்கக்கூடும். இந்த ஆன்மாதான் அந்த இறைநிலையோடு ஒரு தொடர்புடையது. இந்த உயிர் வழியாகத்தான் அந்த ஆன்மாவை கண்டு உணர முடியும். அந்த ஆன்மாவின் வழியாகத்தான் ஆதியும் அந்தமும் இல்லாத நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய அந்த அருள் பேராற்றல், அந்த இறைநிலையை உணர முடியும். உணர மட்டும்தான் முடியும். ஆன்மீகம் பற்றி பல புத்தகங்கள் படித்தாலும் சரி, பலர் பேசுவதை கேட்டாலும் சரி, அது பற்றிய செய்திகளை தெரிந்து கொள்ளலாமே தவிர உணர முடியாது. உணர்வதற்கு இந்த உடல் மனதை அடக்க வேண்டும். பொதுவா 5 அறிவு வரைக்கும் எல்லா ஜீவராசிகளும் இருக்கு. மனிதனிடம் மட்டும் 6வது அறிவு இருக்கு. இந்த மனிதன் என்ன சாதனை செய்தான்? இந்த 5 அறிவுகளும் விலங்குகளிடமிருந்து, தாவரங்களிடமிருந்து, ஊர்வன பரப்பன எல்லார்கிட்டையும் இருக்கு, நம்மகிட்டையும் இருக்கு. அதெல்லாம் அவங்களுடைய சாதனை. தாவரத்திலிருந்து ஒரு 5 அறிவு உயிரினம் வரைக்கும் ஒரு ஒரு அறிவு கூடுதலா வந்துட்டே இருந்தது. 5 அறிவு வரைக்கும் வந்தது. நமக்கு 6வது அறிவாக இருக்கு. நம்முடைய சாதனை என்னவாக இருக்க வேண்டும்? 6வது அறிவு தான் நம்முடைய இயல்பான ஒரு பண்பு. அது நமக்கு நாமளே கொடுத்தது கிடையாது, இறை கருணையால் நமக்கு வந்தது. நம் மனிதன் அந்த 6வது அறிவில் நம்ம என்ன சாதிக்க முடியும் அப்படின்னா, அதுதான் இறைநிலை. இந்த 6வது அறிவு தான் இறைநிலையை உணர்வதற்கு பயன்படும். 6வது அறிவு என்னது? மனம். அந்த மனம் அடங்க வேண்டும். இந்த விலங்குகள்ல உயிரினங்கள்லாம் 5 அறிவுகள் இருக்கு இல்லையா? அந்த 5 அறிவுகளையும் இந்த 6வது மனம் அடக்க வேண்டும். அந்த 6வது அறிவான மனம் அதற்கு முந்தைய இருக்கக்கூடிய 5 அறிவுகளையும், கண்ணால பாக்குறது, காதால கேட்கறது, கண்டதை சாப்பிடுறது, தேவையில்லாத நுகர்ச்சிகள் செய்யறது, உடல் சார்ந்த தீய விளைவுகள் எல்லாம் செய்யறது, இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்தணும். இந்த 6வது அறிவு இவற்றை கட்டுப்படுத்துவதற்காக இறைவன் நமக்கு கொடுத்தது. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? ஏற்கனவே ஆடிட்டு இருக்கிறதுக்கு நம்ம இன்னும் மேலமெல்லாம் அடிச்சு இன்னும் கொஞ்சம் ஆட விடுறோம். இந்த ஐம்பொறிகளால் பல பல பாவங்களை சேர்த்து கொண்டே இருக்கிறோம். அப்போ இந்த 6வது அறிவினால் ஏற்படக்கூடிய நன்மைகளை நாம் மறந்துவிட்டோம். ஒரு அழகான கதை, ஞானிகள் பெரியவர்கள் அனைவரும் சொல்லக்கூடிய ஒரு கதை. ஒரு சிங்கம், பெண் சிங்கம் உணவுக்காக ஒரு ஆட்டை துரத்திட்டே போகுது. அந்த ஆடு ஓடிட்டே இருக்கு. ஒரு குழியில பெண் சிங்கமானது விழுந்துடுது. அந்த பெண் சிங்கம் ஒரு கர்ப்பிணி. விழுந்த வேகத்துல வயிற்றுல அடிபட்டு அந்த பெண் சிங்கம் இறந்துடுச்சு. ஆனா குட்டி பொழைச்சிடுச்சு. அந்த குட்டி அங்க இருக்கு. மனசு கேட்காத அந்த ஆட்டு மந்தைகள் அந்த குட்டியை அப்படியே அவங்களுடைய மந்தைக்கு கொண்டு போயிடுச்சு. அந்த குட்டி சிங்கமானது ஆடுகளோட ஆடு போலவே வளர்கிறது. அப்படியே காலம் போனது. அந்த குட்டி பெண் சிங்கம் பெரிய சிங்கமா மாறினது.
அப்ப அந்த சிங்கத்தை பார்த்து அந்த ஆடுகளுக்கெல்லாம் பயமே இல்லை. ஏன்னா தன்னோட வளர்ந்த ஒரு சிங்கம் தான். ஆனா ஆடு போலவே அந்த சிங்கத்தை பார்த்து எந்த ஆட்டுக்கும் பயமே இல்லை. அது சிங்கம் தான் என்ற எண்ணம் ஆட்டுக்கும் இல்லை, அந்த சிங்கத்துக்கும் இல்லை. ஒரு நாள் பெரிய சிங்கம் வேட்டையாடுவதற்காக ஆட்டுக்கூட்டத்தை அப்படியே துரத்தியது. ஆடுகளோடு ஆடாக இந்த சிங்கமும் வேகமாக ஓடியது. தூரத்துல இருந்து பாக்குற அந்த காட்டு சிங்கத்துக்கு ஒரு குழப்பம். ஆடுகள்லாம் பயந்து ஓடுறது நியாயம், இந்த சிங்கம் எதுக்கு ஓடுது அப்படின்னு அந்த ஆடுகளை விட்டுட்டு இந்த சிங்கத்தை துரத்த ஆரம்பிச்சுது. துரத்தி பிடிச்சி, நீ ஏன் ஓடுற? நானும் சிங்கம், நீயும் சிங்கம், நீ எதுக்காக ஓடுற? எனக்கு பசிக்குது, நான் ஆடை தானே விரட்டினேன், நீ ஏன் ஓடுற? நான் சிங்கமா? நான் ஆடாச்சே அப்படின்னு அந்த சிங்கம் சொல்லுச்சு. இந்த சிங்கத்துக்கு கோவம் வந்துடுச்சு. அட முட்டாள் ஜென்மமே, நீ வந்து சிங்கம், ஆடு கிடையாது. ஆடுகளோட வளர்ந்ததுனால நீ வந்து ஆடுன்னு நினைச்சுக்கிட்டியா? நீ வந்து சிங்கம் அப்படின்னு. இதுக்கு புரியல. உடனே பொடரிய பிடிச்சு இழுத்துட்டு வந்து ஒரு குளக்கரையில, அந்த குளத்தில் தெளிஞ்ச நீர் இருக்கக்கூடிய பகுதியில அந்த சிங்கத்துடைய முகத்தை காமிச்சது. பாரு, நீ உன்னுடைய முகத்தை பார், என்னுடைய முகத்தை பார், நம்ம ரெண்டு பேருமே சிங்கம் தானே அப்படின்னு கேட்கும் பொழுதுதான் அந்த சிங்கம் தன்னை சிங்கமாக உணர்ந்தது. அப்போதுதான் அது வரைக்கும் வராத ஒரு தைரியம் எல்லாம் சிங்கத்திற்குள்ள குணாதிசயங்கள் எல்லாம் அந்த சிங்கத்திற்கு வந்தது அப்படின்னு ஒரு கதை முடிப்பார்கள். காரணம் என்ன? ஆறாவது அறிவாக இருக்கக்கூடிய இந்த மனம் நினைத்தால் அந்த இறையை அடையலாம். நாம் இறையின் சொரூபமாக இருக்கிறோம். இறையை நம்மால் உணர முடியும், நாமே இறையாக மாற முடியும். இறை என்பது ஒரு நிலை, அது பெரும் கடல் அப்படின்னா நாம ஒரு துளி. கடல் நீரை ஒரு பாட்டில்ல நம்ம எடுத்துட்டு வரோம் அப்படின்னா அது கடல் நீர் தானே. பாட்டில்ல வந்துட்டதுனால அது வேறொரு நீர் ஆயிடுமா? அங்க சமுத்திரம் பெரிதாக விரிந்து இருக்கிறது, இங்கு குறைவா இருக்கிறது, அவ்வளவுதான். ஆனா ரெண்டுமே கடல் நீர் தானே. அது போலதான் அந்த பிரபஞ்ச பேராற்றல் தான் நாம இருக்கிறோம். அந்த பிரபஞ்ச பேராற்றல் தான் அனைத்துமாக இருக்கிறது. ஆனால் அனைத்திற்கும் அனைத்தையும் உணர முடியாது. இந்த மனிதன் நினைத்தால் மட்டும்தான் அந்த இறையை உணர முடியும், மற்ற உயிரினங்களால் முடியாது. ஏனெனில் ஆறாவது அறிவு மனிதருக்கு மட்டும்தான் இருக்கிறது. இறையை கொடுத்ததை பயனுள்ளவாறு பயன்படுத்துவோம். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.